உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக பாலாஜி மோகன் டேரக்ஷனில் மாரி டூ அப்படின்னு ஒரு படத்தை தான் நடிச்சு முடிச்சாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிமாறன் டேரக்ஷனில் வடச்சென்னை அப்படின்ற ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனிச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெற்றிமாறன் மற்றும் நடிகர் தனுஷ் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் இணைஞ்சிருக்காங்க. எஸ், Asuran அப்படின்ற படத்தில் தான் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்துக்கான கெட்டப் மற்றும் இந்த படத்துக்கான அஃபிஷியல் டைட்டில் லுக் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தாங்க ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்ச மாதிரி, ஸோ மொட்டை அடிச்சு ஒரு ஒன் வீக் முடிவில் தான் எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்ட முடியெல்லாம் ஷார்ட் அடிச்சுட்டு ஸோ தாடியெல்லாம் வச்சுட்டு ஒரு Asuran கெட்டப்லேயே இருக்காரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தீங்கன்னா நமக்கு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அப்டேட்டும் விட்டுருக்காங்க. ஸோ நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளீட்டாக Asuran கெட்டப்புக்கு மாறிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா எடுத்து சமூக வலைதளங்களை பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன கோட்ஸ் போட்டிருக்காரு அப்படின்னா Asuran announcement in a while becoming Asuran அப்படின்ற மாதிரி போட்டிருக்காருங்க. எஸ், அசுரனா மாறிட்டு இருக்காரு நடிகர் தனுஷ் அவர்கள் கெட்டப்ல சொல்றாங்க. ஸோ Asuran அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கூடிய ரோல ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியும் அவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை எதையாச்சும் எதிர்பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் மற்றும் நடிகர் தனுஷ் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்க இந்த Asuran படத்துக்கான ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ அந்த படத்துக்கான கெட்டப்ல தான் நடிகர் தனுஷ் அவர்கள் இப்போ மாறி இருக்காரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா புகைப்படம் விட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்காரு. சரி, இந்த கெட்டப்ல நடிகர் தனுஷ் அவர்கள் எந்த லெவலில் இருக்காரு அப்படின்னு உங்களுடைய கருத்தை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.